திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 357வது திருப்பதிகம் திருப்புகலி. திருமுறை 2 122வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். விடையது ஏறி வெறி அக்கு அரவு ஆர்த்த விமலனார். விமலன் அமலன், இந்த மும்மலம் இல்லாதவர், ஆணவம் கண்மமாயிங்கிறது இல்லாதவர். விடை அது ஏறி இடபம் காளையப்பன் மீது ஏறி, அக்குங்கிறது இந்த இடத்துல எலும்பை குறிக்காது. ஏன்னா வெறி அக்கு நல்லா மனம் பொருந்திய ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கார். அக்கு மாலை கொண்டு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவராய் தகுவிப்பர் என்பரால் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அது அரவு ஆர்த்த பாம்பு இடுப்பில் கட்டி வைக்கக்கூடிய விமலன். படை அது ஆக பரசு தரித்தார்க்கு இடமாவது, அந்த கையிலே பரசு வைத்திருக்கிறார் ஆணவத்தை வெட்டுவதற்காக. அப்படிப்பட்ட பெருமான் அருளக்கூடிய பெரும் இருக்கக்கூடிய இடமாவது சீர்காழி திருப்புகலி. கொடையில் ஓவார் குலமும் உயர்ந்த மறையோர்கள் தாம். குலத்திலே மட்டும் மறையவர்கள் உயர்ந்த அல்ல, கொடுக்கக்கூடிய திறத்திலும் உயர்ந்த மறையவர்கள் வாழக்கூடிய புகழி. புடைகொள் வேள்வி புகை, அப்ப அவர்கள் செய்யக்கூடிய வேள்வி புகை எங்கு போய் மண்டுமாம், உம்பர் உலாவும் புகழியே. அந்த அளவுக்கு தேவலோகங்களெல்லாம் சென்று அடையக்கூடிய அளவுக்கு வேள்வி புகை இருக்கக்கூடிய ஒரு ஊர்தான் புகழியாகும். வேலை தன்னில் மிகு நஞ்சினை உண்டு இருள் கண்டனார். வேலைன்னா கடல், கடலுடைய நஞ்சை உண்டு நமக்காக நஞ்சுண்ட கண்டன். இந்த நஞ்சுண்டேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குங்க. இப்போ நஞ்சுண்டன்னா அது ஞாபகம் வந்துடுது. சுயம்பு திருமேனி நந்தியம்பெருமான் நல்லா விலகி இருப்பார். சுவாமியுடைய திருமேனி சாய்வு இருக்கும், சுயம்பு. அப்படியே ஒரு அற்புதமான கோவில். எங்கே இருக்குது அப்படின்னா மைசூரில் இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். 20 கிலோமீட்டர் தான். மெயின் ரோட்லேயே இருக்குது கோயில், நஞ்சுண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான அந்த ஊர் பேரே அந்த பேர் தான். அந்த ஊர் பேரே நஞ்சுண்டா அப்படின்னு வரும். நல்லாயிருக்கும் கோயில். வந்து பழைய கால கோவில். இங்கே நம்முடைய தமிழர்களில் சோழன் கேட்டாலும் யாரும் தெரியல. ஆனால் நம்முடைய சிற்பங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே நம்முடைய தென் தமிழகத்தினுடைய சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப ரொம்ப அருமையான கோயில். பார்த்ததில் பார்க்க வேண்டிய தலம் அது. அப்போ வந்து அங்கே போயிட்டோம். இருள் கண்டர் ஞாலம் எங்கும் பலி கொண்டு உழல்வார் நகர் ஆவது. இதில் ஒன்று வேடிக்கை என்னென்னா, இந்த நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களும் 6 அடி உயரத்தில் வச்சுருக்காங்க. விளையாட்டு இல்லைங்க, நெடுக நாயன்மார் இருப்பான். அவ்வளோ உயரத்தில் அடியேன் எங்கேயுமே பார்க்கல.
அவ்வளவு உயரமான சிற்பங்கள் வச்சுருக்காங்க. அது ரொம்ப பெருமையான விஷயம் அங்கே. அதனால தான் நம்ம தமிழ் சமுதாயத்தில் இருக்கவங்க செய்திருக்கக்கூடிய கோவிலுங்கிறது அறுதிட்டு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும். அப்படிப்பட்ட வேலை தண்ணில் மிகு நஞ்சினை உண்டு இருள் கண்டர் ஞாலம் எங்கும் பழி கொண்டு உழல்வார் நகராவது. ஞாலம்ங்கிறது தொங்குதல், அதாவது பூமி, பூமி எங்கும் அவளோட பழி தேர்ந்து போவாராம் உணவு வாங்குவதற்காக. உழல்வார் இதே வேலையாக இருக்கக்கூடிய பெருமான் இருக்கும் ஊரது சீர்காழி. சாலைன்னா அதிகமாக சால பாகுந்தின்னு சொல்லுவோம் தெலுங்குல வந்து சாலை ரூட் வேர்டு, தமிழ் வேர்டு தான் அது. சாலை ரொம்ப நல்லார் பயிலும், ரொம்ப நல்லவங்க வாழக்கூடிய வழிபடக்கூடிய மறை கேட்டு பதங்களை, அந்த பதங்கள் அந்த வார்த்தைகள் ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க, வேதங்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் அந்த பதத்தை கேட்டு மறையவர்கள் கேட்டு சொல்லக்கூடியதை கேட்டு சோலை மேவும் கிளிதான் சொல்லும் சொல் பயிலும் போலிய. இந்த மறையை கேட்டு கேட்டு கிளிகளும் அந்த மந்திர உச்சாடனை செய்யக்கூடிய இடம்தான் புகழியாகும். வண்டு வாழும் குழல் மங்கை ஒரு கூறு உகந்தார். நல்ல திருச்சடையிலே மட்டுவார் குழல் அம்மை, தேன் சொந்தக்கூடிய அந்த மலர்களை வைத்திருப்பாங்க, அதில் நிறைய வண்டுகள் இனங்கள் இருக்குமா. அப்படிப்பட்ட உமையோர் பாகத்தன். இது உடனே நம்ம என்ன பண்ணணும், தேன்னா என்ன, இறைவனை என்ற பேரின்பத்தை காட்டக்கூடிய ஒரு பொருள். வண்டுனா என்ன, உயிர். ஆக அருள்னா என்ன, அவ்வழியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. அப்படி சுவாமி என்ன பண்றாரு, தானும் தன் தையலாவுடன் சிவனும் சிவன் அருளுமாயிருந்து அருளியை தன்னை ஆட்கொள்ள செய்கிறார். இதுதான் அப்படி ஒரு தத்துவமாக பேசணும். உடனே அந்த அம்மா கூந்தல்ல பூ இருந்தது இல்லை வண்டு இருந்ததுன்னு நினைக்கக்கூடாது. அது அருள், அதான் அருளது சக்தியாகும். சிவஞான சித்தியார் படித்தோம்னா தெரியும். அம்பாளுக்கு ஏதோ சேலை கட்டியிருக்காங்க, அவங்க என்ன ஒரு பெண்பாளராக பார்க்கக்கூடாது, சிவன் அருளாகும். அது இப்போ டியூப்லைட் இருக்குது, வெளிச்சம் இருக்குது. அது டியூப்லைட் இல்லைன்னா வெளிச்சம் என்ன ஆகும், டியூப்லைட் ஆஃப் பண்ணிட்டா வெளிச்சம் போயிடும். அதனால தான் அப்போ சிவம் தான் பணி செய்து அருள் வெளிப்பாடாக அங்கே தான் கவனிக்கணுன்னே. அதுதான் தோல்வி செவின்னு பாருங்க. உமை வந்து பால் தராங்க, இது பால் அடிசில், அந்த சிவஞானம் குலைத்தருளிய பால் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் ஞானசம்பந்தர் வாங்கின சாப்பிட்டவர் என்ன பண்றார், பெம்மானிவன் அன்றே என் தலைவன் சிவபெருமான் தான் கொடுத்தான். இவ்வளோ கரெக்டாக சொல்றார் பாருங்க. இப்போ என்ன அர்த்தம், போஸ்ட்மேன் வந்து ஒரு பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா போஸ்ட்மேன் கொடுத்தாருன்னா சொல்லுவோம், அனுப்புனவங்க பேர் தானே சொல்லுவோம். அப்போ சிவம் தான் அத்தனையும் செய்து எல்லா உயிர்களும் கருவியாக சுவாமி வந்து அந்தந்த உயிரினுக்கு பேரு கொடுக்குறார். அவ்வளோதான், இதுதான் ரகசியம். இது தெரிஞ்சிட்டோம்னு சொன்னாலே சிவன் செயல், சும்மா வாய் சொல்லக்கூடாது, உள்ளம் சொல்லணும். எது நடந்தாலும் நன்று தீது எல்லாம் எது நடந்தாலும் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இது இல்லை. ஆக சிவம் நமக்கு ஒரு நாளும் துரோகமும் தவறும் செய்யவே செய்யாது சிவம் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துடுச்சுன்னு சொன்னால் உண்மையிலேயே அப்பங்கிட்ட அப்போதான் ஒரே ஒரு நூல் அளவு நெருங்கிட்டோம்னு அர்த்தம்.
சால நல்லார் பயிலும் மறை கேட்டு பதங்களை சோலை மேவும் கிளிதான் சொல் பயிலும் புகலியே. வண்டு வாழும் குழல் மங்கையொரு கூறு வந்தார் மதி துண்டம் மேவும் சுடர் தொல் சடையார்க்கு இடமாவது. துண்ட மதிசேர் கொன்றை மாலை, அந்த பிறை நிலாவை வைத்திருக்கூடிய திருச்சடையுடையவர் அந்த பெருமான் இருக்கும் இடம் வந்து சீர்காழி. கெண்டை பாய மீன் பாயுமாம் மடுவில் உயர் கேதகை மாதவி புண்டரிக மலர் பொய்கை நிலாவும் புகலியே. நல்லா மீன் பாயுமா, மடுவிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல தாழையும் குறுக்கத்தியும் தாமரை மலர்களும் நிறைந்த பொய்கைகள் சூழ்ந்த புகலியாகும். திரியும் மூன்று புறமும் எரித்து திகழ் வானவர்க்கு அரிய பெம்மான். முப்புறத்தை எரித்தார் வானவருக்காக. வானவர்களுக்காக வாழும் பொருட்டு செய்தார். வானவர்களால் அறிய முடியல அப்பனால. அதான் வேதங்களே அறிய முடியலன்னா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகண்ட நுண்ணியனாயிற்ற பெருமானே. அரிய பெருமான் அரவ குலையார்க்கு இடமாவது. அதே பாம்பு அழகா அவருடைய காதுல சுத்திக்கின்னு ரிங் மாதிரி இருக்குமா, இவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. காதுல வந்து காதணி அப்பாவுக்கு பாம்பு. பெரிய மாடத்து உயரும் கொடியின் விடைவால் வெயில் புரிவு இல்லாத தடம் பூம்பொழில் சூழ் தன்புகலியே. பெரிய பெரிய வீடுங்க, அதில் கொடி பறக்குமா, அது என்ன ஆகும்னா சூரியத்தினுடைய வெளிச்சத்தையே உள்ள விடாத அளவுக்கு அந்த இடமெல்லாம் அப்படியே இருள்மயமா, அதாவது குளிர்ச்சியா இருக்கக்கூடிய பெரிய தடாகம். அப்படிப்பட்ட சோலைகளும் குளிர்ந்த பொய்களும் சூழ்ந்த தன்புகலியே குளிர்ந்த சீர்காழி. ஏவில் ஆறும் சிலை பார்த்தனுக்கு இன்னொரு, இதை வில்லுக்கு விஜயன். அப்ப அந்த வில்லும் அம்பும் வைத்திருக்கிறதுல அர்ஜுனனுக்கு நிகர் இல்லைன்னுவாங்க இல்லையா? அர்ஜுனனுக்கு அப்பந்தான் அருள் செய்கிறார், பாசுவாஸ்திரம் கொடுக்குறார். நாவினான் மூக்கு அறிவித்த நம்பருக்கு இடமாவது. இல்ல பிரம்மனுடைய தலையை கொய்திட்டார் வீரபத்ரன், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லையா? சூரியனுடைய பல்லெல்லாம் உடைச்சிட்டாரு, அது நமக்கு திருவாசகம் மூலமா தெரிஞ்சு போச்சு. இந்த பெருமானை வந்து உதாசீனப்படுத்தினவர் பெருமான் தனக்கு அவில்பாகம் கொடுக்கலங்கிறதுக்காக வீரபத்திரனை அனுப்பலை. இந்த அண்டமெல்லாம் இருக்கக்கூடிய அவருடைய திருமேனியினுள்ள உயிர்களுக்கெல்லாம் செல்ல வேண்டிய அந்த உணவு அவில்பாகம் நின்று சேர்ந்துதான் அந்த சிவ அபராதம் நடக்கக்கூடாதுன்னு செய்தார். அது அதனால எப்பயுமே வேள்வி நாயகனான சிவபெருமானுக்காகத்தான் பெருவேள்வி, அது எல்லாமே அவன்தான் மன்னிக்கணும். அதனால தான் எடுத்தோடனே ஓம் நம சிவாய சிவாய நம. இந்த பொருளாகதி கொடுக்கும்போது மட்டுமாவது எப்படி எப்படியோ இது எந்த மந்திரனாலும் சொல்லிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த பூர்ணாதி கொடுக்கும்போது அப்பனை ஒரு நிமிஷம் நினச்சிட்டோம்னாலே போதும், அது சிவ அபராதமாகாது அந்த வேள்வி. ஓம் நம சிவாய சொல்லி அந்த பூர்ணாகதி கொடுக்கும். அதாவது ஓம் சிவாய நம அப்படி சொல்லி பூர்ணாகதி கொடுக்கும்.
ஏன்னா இது நம்ம இல்லை, வேதங்கள்லேயே அது சொல்லப்பட்டிருக்கு. அதான் நடுநாயகமாக இருக்கிறதே ஓம் நம சிவாய, அதுதான் அங்கே தான் வேதங்கள் எல்லாத்துக்கும் மேலே ஐந்தெழுத்து மந்திரம். அது சொல்லி தான் பூர்ணாகதி கொடுக்குறோம். அது எந்த ஒரு வேள்வி செய்தாலும் சரி, அப்போ அந்த வேள்வி வந்து புண்ணியமாயிடும், நிறைவாயிடும். அதாவது முக்கியமான கவனிக்க வேண்டியது. அதான் சொல்றார் அவர், பெரிய மாடத் துயரும் கொடியின் விளைவால் வெயில் புரிவிழாத தடம்பு புகழி சொல்லிட்டோம். ஏவிலாரும் சிலை பார்த்தனுக்கு இன்னொருள் செய்தவர் நாவி நான் மூக்கு அறிவித்த நம்பர்க்கு இடமாவது. இங்கே தான் சொல்லும்போது இந்த தட்சனுடைய யாகத்துக்கு நம்ம பிரம்மனு போறாரு. பிரம்மனுடைய ஆணவ அந்த தலையை கிள்ளிட்டார். அதற்கப்புறம் மூக்கு அறுபட்டதுக்கு காரணம் அவங்க மனைவியோடு அவர் போனார். இந்த அம்மாவது சொல்லியிருக்கணும் இல்லை, கலைமகளாவது, எப்பா உனக்கு என்னாச்சு புத்தி, சிவபெருமானுக்கு எதிராக ஒரு வேள்வி செய்கிறாங்க, நம்ம போகலாமா நம்ம? ஆவா திருமால் அவில் பாகம் தின்றன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுமுகன் தாதை என்று உந்தி. அடியே யார் தெரியுமா போனவர் நீ சாப்பிட படுத்த படுக்கடி, ஆனால் சாகலை, இதான் அப்பன் கருணையால் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த அவில் பாகம் சாப்பிட்டதோட கதி முடிஞ்சது, அப்படியே படுத்த படுக்கை ஆயிட்டார் அடி திருமால். அது யாரடி அப்படின்னு. அதான் அந்த நான்முகனுடைய அப்பா சதுர்முகன்ல நான்முகனுடைய அப்பா அப்படியே விளையாட்டாக திருவுந்தியார் பாடுறார் நம்முடைய மாணிக்கவாசக பெருமான். அதுதான் என்னென்னா, எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில் வந்தாலும் சிவத்தை யார் முன்வைக்கலையோ அவங்க கதை முடிஞ்சு போச்சு. பெரிய வித்வான், பெரிய ஓதுவார், பெரிய பாடகர், எல்லாம் பெரிய பெரிய ஆளு. ஆனால் அது தன்னை முன்வைக்கிறவனால வாழ முடியாது. சிவத்தை முன்வைக்கிறவங்க தான் எங்கும் பல்லோர ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ். காலகாலமா மார்க்கண்டேயனை போல வாழ்வார், நீடு வாழ்வார். அதுதான் மற்றதுக்கெல்லாம் ஆயுஸ் கம்மி. சிவத்தை முன்வைக்கிறவங்க, தன்னை மறைத்துக்கிட்டவங்களுக்கு ஆயுசு அதிகம். அதாவது அவங்களுடைய பெருமையும் புகழும் நிலைமிசை நீடு வாழ்வார். அதனால இந்த மூக்கு, சரஸ்வதிய மூக்கு, இதெல்லாம் யார் செய்கிறா? வீரபத்திரன். அதனால வீரபத்திரனுடைய செயல்பாடு எல்லாம் அப்பனுடைய கருணை, இதெல்லாம் தண்டோபாயம்னு சொல்லுவாங்க. அது என்ன திருத்துதல் பொருட்டு ஒரு ஆணவத்தை எடுக்கும்போது அது துன்பம் கொடுக்குற மாதிரி நம்ம நினைக்கிறோம் அந்த உயிருக்கு. ஆனால் அதுதான் அதுக்கு ஒரு பாடத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாதிரிலாம் இந்த மாதிரி செய்கைகள்லாம் என்ன இப்படிலாம் செய்துட்டாரு அப்ப அப்படின்னு படிக்க வைக்கிறது. அடிக்கிறாரு வாத்தியார்னா நல்ல பிள்ளைங்க படிக்கணும் தான். என்ன அவருக்கு என்ன சம்பளம் வாங்கிட்டு போக போறாரு, நம்மளை அடிக்கணும்னு என்ன இருக்கு? அதனால சிவத்துக்கு நம்ம துன்பம் கொடுக்கணும்னா இருக்கு இல்லை, அது அல்ல. ஒவ்வொரு உயிரையும் செம்மைப்படுத்தும் பொருட்டு செய்யக்கூடிய செயல்பாடு. மாவில் ஆறும் கனி வார் கிடங்கில் விழ.
இந்த மாம்பழங்களுடைய கனிகள் எல்லாம் மடுக்களில போய் டொம்மு டொம்முன்னு விழுமா. இந்த தண்ணியை வைத்து தேக்கி வைக்கக்கூடிய மடுவிலே இந்த வாழை மீன்களை என்ன பண்ணுவோன்னே பயந்து போய் அதுல பூவிலாரும் புனல் பொய்கையில் வைகும். உடனே நேராக போய் குதிச்சு குதிச்சு போய் குளத்துல போய் விழுமா. அந்த பொய்கையில போய் விழுந்து வாழக்கூடிய புகலியாகும். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன், தக்கனுடைய வேள்வியை மொத்தமாக முடிச்சிட்டார் வீரபத்திரன். தக்கன் வேள்வி முடிச்சாரு. தையலாளுடும் ஒக்கவே எம் உறவோன் உறையும் இடம். மிக சிறந்த மகாபலநாதர், அந்த உமையோடு இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான் உரையும் தங்கி இருக்கக்கூடிய அருளக்கூடிய இடம் இது சீர்காழி. கொக்கு வாழை பலா, அது என்ன கொக்குனா மாமரம், வாழை பலா முக்கணிகளும் கொழு தன் கனி கொன்றை புக்க வாச புன்னை புன்திரள் காட்டும் புகழி. நல்ல கொன்றையும் புன்னை மலர்களும் நன்றாக மனம் வீசக்கூடிய அந்த நல்லா பொன்னிறமான கொன்றைகள் நிறக்கக்கூடிய கலர் அதனுடைய மஞ்ச மஞ்சேர்னு பூத்து இருக்கக்கூடிய புகழியாகும். தொலைவிலாத அரக்கன், அது என்னன்னா அலைவே எனக்கு இல்லைன்னு சொல்லி வரம் பெற்ற ராவணன் உரத்தை தொலைவித்து அவன் வலிமையை நீக்கி அவன் தலையும் தோலும் நெரித்த சதுரர்க்கு இடமாக. சதுரன், வேள்வி சதுரன், சதுரன் தானே அறியும் அறிவுடையவன். யாரும் சொல்லி அவருக்கு எப்பா இதெல்லாம் நீ செய்திருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே, நம்ம அவருக்கு புதுசு சொல்லுவோம். அது தேவையில்லாதவன். தானே அறியும் அறி முக்காலம் உணர்ந்தவர். மூவர்க்கும் மேலும் அதன் சதுரன் இடமாவது கலையின் மேவும் மனத்தோர், சிவகலைகள் எல்லாம் பயின்றவர்கள், ஆய கலைகள் எல்லாம் கற்றவர்கள். இறப்போர்க்கு கரப்பிலார். யாராவது கேட்டு வந்தாங்கன்னா ஒரு நாளும் மறைக்காது கொடுக்கக்கூடிய இயல்புடையவன். என்ன வார்த்தை பாருங்க. இதுல நம்முடைய தமிழருடைய வாழ்வியல்ல பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்திலே ஒரு பாட்டு என்னன்னா, நமக்கு இல்லைன்னு சொல்லி போய் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு நிற்கிறது வந்து ஒரு இழிவான செயலுங்கிறாங்க. அப்படி கேட்டு ஒருத்தர் கேட்டுட்டும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது அதை விட இழிவான். இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, இப்போ ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் கேட்க மாட்டான். சரி கஷ்டப்படுறாரு, நம்மளால முடிஞ்சதை நம்ம கொடுத்து உதவணும்னு சொல்லிட்டு அவர் தான் கேட்காமே கொடுக்கறது உயர்வு. அதை விட உயர்வு எதுன்னு சொன்னா, அந்த கஷ்டத்துலேயும் ஐயா ஐயா இருக்கட்டியா வேண்டாம் ஐயான்னு சொல்றான் பாருங்க, அவன் அதை விட அவனை விட மேலானவன், அது அதை விட உயர்வுங்கிறாங்க. இப்படித்தான் நம்முடைய தமிழ் சமுதாயம் வாழ்ந்திருக்கு.
இலவசம்னாலே நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும், நமக்கு எதுக்கு இவன் இலவசம் கொடுக்கணும்? முதல்ல இதை யோசிச்சோம்னா இன்னைக்கு செல்போன்லேயே ஆகட்டும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைஸ், ஒரு லக்கி ப்ரைஸ், உங்களுக்கு இன்சூரன்ஸ் 1 லட்சம் ஃப்ரீ, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாத்து வேலை. நீங்கள் 10,000 கொடுங்க 1 லட்சம் தரேன், இது ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு கிடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, உழைக்காது பெறக்கூடிய காசு நம்மிடத்திலே தங்குமா? தங்கவே தங்காது. ரெண்டாவது, நம்ம ஏமாற்று வேலை செய்கிறான்றது நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கொடுப்போமா? ஒருத்தருக்கு 10,000 ரூபா வாங்கிட்டு 1 லட்சம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோமே. அப்படி அது தெரியுமா தெரிய வேண்டாமா? இந்த மாதிரி அந்த முதல்ல யாருடைய பொருளும் எனக்கு தேவையில்லடா. என் குருநாதர் சொல்லுவார், உன் காசு யாருக்கிட்டாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு பைசா கூட இன்னொருத்தன் காசு உங்ககிட்ட இருக்கக்கூடாது. இருந்தால் நீ அதை அடைக்கிறதுக்காக திரும்ப பிறக்க வேணும், அந்த ஒரு பைசாவுக்காக. அதை நீ எச்சரிக்கையா இரு, இதுக்காக பிறப்பு வந்துருண்டா அப்படிம்பார். அதனால் இப்படி ஒரு தமிழ் சமுதாயம் வாழ்ந்து இனிமே அந்த தமிழ் சார்ந்த சமுதாயத்தை நம்ம எப்போ பார்க்க போகிறோம்? அதுதான் ஒரே ஒரு அதிசயமாக இருக்கு, கவலையாகவும் இருக்கு. அப்படி ஒரு வாழ்ந்த ஒரு காலம். பொலியும் அம் தன் பொழில் சூழ்ந்து அழகாரும் புகழிய, நல்ல அழகான சோலைகள் சூழ்ந்த புகழியாகும். கீண்டு புக்கார் பரந்தே உயர்ந்தார் கேளல் அன்னமாய். அப்படியே ஒருத்தர் வந்து மண்ணை அப்படியே கீண்டிக்கிட்டே போறார், கிண்டிக்கிட்டே, இது வராகமாக பன்றியாக அன்னப்பறவையாக உயர்ந்து பறந்தார் பிரம்மன். காண்டும் என்றார், காண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. கடல் பணிய நின்றார் கீடம், வேற வழியில பெருமானேன்னு பணிந்து இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான் இருக்கும் இடம். நீண்ட நாரை இறை ஆறல் வார, ஆறல் மீன்களை நாரைகள் எல்லாம் உணவாக கொள்ள, நிறை செருவினில் பூண்டு மிக்க வயல் காட்டும் அந்தன் புகழ, சேறுகள் நிறைந்த அந்த எல்லா இடங்களிலும் அப்படி இப்படி வயல்களிலே மீன்கள் வாழக்கூடிய குளிர்ந்த புகழியாகும். தடுக்கு உடுத்து, இந்த பாய் தான் தடுக்கு, பாயை வந்து சுத்தின்னு வருவாங்க. தலையை பறிப்பாரோடு யார் சமணர்கள் தலையெல்லாம் பிடுங்கிடுவாங்க. பறித்தல், மலித்தல் அல்ல பறித்தல். ஏன் அப்படின்னா பேன்கள்லாம் செத்துருமா. ஆனால் அப்பர் பெருமானை வந்து கல்லை கட்டி கடலில் போட்டாங்க. அவங்க நல்லவங்க பாருங்க. சாக்கியர் பௌத்தர்கள் இடுக்கண் உய்ப்பார். அவங்க ஒரு துன்பப்பட்டவங்க, அவங்களால துன்பம்தான். இறைஞ்சாத எம்பெருமானுக்கு இடமாவது. அவங்க இறைவனை பற்றிய எண்ணமே இல்லை, இறைஞ்சுதல் வழிபாடு எதுவுமே இல்லை. அப்போ எப்படி அருள் பெண் பண்ண? மடுப்பு அடுக்கும் சுருதி பொருள் வல்லார் வான் உலோர் அடுத்தடுத்து புகுந்து ஈண்டும் அம்தன் புகழியே.
இப்படிப்பட்ட மடுப்படக்கூடிய மடையிலே இருக்கக்கூடிய நீரினை அதிகாலையிலே எழுந்து குளித்து சுருதி பொருள் வல்லாருங்கிற நல்ல மந்திர ஒளிகளை நல்லா அந்த முறைப்படி சிவபெருமானை அடையக்கூடியவை தான் மந்திரம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மறைகளையே அந்த சுருதி தவறாது அழகாக பாடக்கூடிய வல்லமை உடைய அந்தணர்களும் வானவர்களும் அடுத்தடுத்து வந்து வந்த ஒன்னமாவே இருப்பாங்க. இவர் அவரும் இவர் அவரும் அப்படியே பூந்த மனமே கோயிலில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நுழையக்கூடிய வழிபடக்கூடிய புகழியாகும். 11வது பாடல் பதிகம் நிறைவாயிடுது. எய்தொன்னா இறைவன் உரைகின்ற புகழியை, அதாவது யாரால சென்றடையா திருவுடையானை. அது என்ன அர்த்தம்? பாச ஞானத்தாலும் பசுஞானத்தாலும், அதாவது உயிர் தன் அறிவினாலும் மும்மலத்தினுடைய வேட்கையினாலும் உயிர் ஒரு நாளும் இறைவனை அடைய முடியாது. அதான் சென்றடையா திருவுடையார். நான் காண்பேன் முடியாது. அவனருளாலே அவன் தாள் வணங்கி காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார்காலே. அவன் இல்லாமல் ஒன்றும் முடியாது. அப்ப முன்னவனே முன்னின்றால் முடியாது முழதோ, தீப்பந்தத்தை முன்னால பிடிச்சாதான் ஒளி கிடைக்கும். அதனால சிவத்தை யார் முன்வைக்கிறாங்களோ, அப்பா நீதான் எல்லாம், வேற கதி எனக்கு கிடையாது, அந்த உணர்வோடு யார் வழிபடுறாங்களோ அவர்களுக்கு சிவம் தன்னை காட்டும். சூரியனை போய் பார்க்கறதுக்கு லைட் எடுத்துட்டு போய் யாராவது போய் பார்ப்பாங்களா? சூரிய கதிர்களே தன்னை காட்டும். அதுபோல சிவம் தன்னை காட்டக்கூடிய பொருள், மெய்ப்பொருள். அதுன்னு சொல்றாரு. எய்தொன்னா இறைவன் உரைகின்ற புகழியை, சீர்காழியை, கைத்தவம் இல்லா கவுணியன் ஞான சம்பந்தன், வஞ்சனை இல்லாத, எதுவுமே போல்டா பேசுறார் சம்பந்தர். வஞ்சனை இல்லாத கவுனிய மரபில் தோன்றி ஞான சம்பந்தன் சீர் செய்த பத்தும் நல்ல பெருமை மிக்க பத்து இவை பாடல் செப்ப சொல்ல வல்லார் சிவலோகத்தில் எய்தி. நேரா ப்ரொமோஷன், நேரா டபுள் ப்ரொமோஷன் ட்ரிபிள் ப்ரொமோஷன் போட்டு பெருமானுடைய திருவடி எங்கு நிறைஞ்சிருக்கு, எல்லா அண்டமெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய சிவலோகத்திலே சேர்ந்து நல்ல இமையோர்கள் ஏத்த, நல்ல இமையோர்கள் தீது புரிவதற்காக செய்யக்கூடிய தவமுடையவர் அல்ல, சிவநெறியை சாரக்கூடிய இமையோர்கள். அதாவது கண்ணை இமைக்காது அப்படியே. இப்போ நம்ம எளிமையாக புரியணும்னு சொன்னால் பாபாஜின்னு ஒரு ஐயா அப்படி கண்ணை திறந்த மாதிரி அப்படியே குத்தி நிப்பார், பணம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அப்படி இமைக்காதவன் கண்ணை மூடாமல் அப்படியே தன்னுடைய கருவிழியை மேலே தூக்குன மாதிரி அப்பனை எப்போ பாரு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் இமையோர். அவங்களாம் ஏத்தும்படியாக பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ் இருப்பார்களே அப்படின்னு அர்த்தம். அவங்க திரும்ப பிறப்ப மாட்டாங்களே, எப்போதும் திருவடியில் இருப்பார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் திருவடியை வணங்கி நிறைவு செய்வோம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.